நகர தந்தை எட்வர்ட் குபேர் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், அரசு கொறடா திரு ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு சாய்ஜே சரவணகுமார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவிலின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சபாநாயகர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு துணை சபாநாயகர் திரு ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு துணைநிலை ஆளுநரின் சார்பில் நடைபெறும் தேநீர் விருந்து ஆளுநர் மாளிகையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், மாநிலங்களவை உறுப்பினர் திரு செல்வகணபதி அவர்கள், மக்களவை உறுப்பினர் திரு வைத்திலிங்கம் அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சவுகான் ஐ ஏ எஸ் அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர் திருமதி ஷாலினி சிங் I P S அவர்கள், அரசு செயலாளர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், பல்வேறு கட்சி தலைவர்கள், பத்மஸ்ரீ மற்றும் தேசிய விருதாளர்கள், சமுதாய தலைவர்கள், கல்வியாளர்கள் முதலியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழா கீழூர் நினைவு மண்டபத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், அரசு கொறடா திரு ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோர் கீழூர் நினைவு சின்னத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் ஐ ஏ எஸ் அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை அரசு செயலர் திரு முகமது அட்சன் அமித் ஐ ஏ எஸ் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன் ஐ ஏ எஸ் அவர்கள், துணை ஆய்வாளர் ஜெனரல் திரு ஆர் சத்யசுந்தரம் I P S அவர்கள், சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு ஆர் கலைவாணன் அவர்கள், வருவாய் தெற்கு துணை மாவட்ட ஆட்சியர் திரு குமரன் அவர்கள் மற்றும் அதிகாரிகள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். பின்னர் தியாகிகளுக்கு இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தனர். முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கடற்கரை சாலை நகராட்சி கட்டிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் சுதந்திர திருநாளை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடைபெற்றது. விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ் மற்றும் குக்கர்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். தியாகிகள் மாத ஓய்வூதியம் பனிரெண்டாயிரத்தில் இருந்து பதினைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டதற்கான காசோலையையும் வழங்கினார். மேலும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவ மாணவியருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், அரசு சார்பு செயலர் திரு எம் வி ஹிரண் அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் திரு ஏ சுரேஷ்ராஜ் அவர்கள், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் உரையாற்றுகையில்,
நம்முடைய நாடு சுதந்திரத்தை பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் இன்று நாம் அந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி, நம்முடைய நாடு சுதந்திரமடைய வேண்டும் என்று நம்முடைய அரும்பெரும் தலைவர்கள் எல்லாம் போராடி தன்னுடைய இன்னுயிரெல்லாம் ஈந்து நமக்கு இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சுதந்திர காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். சுதந்திரம் பெற்ற பிறகு நம்முடைய நாடு நம்முடைய தலைவர்களால் ஆளப்பட்டு நாட்டுடைய வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி அவர்கள் எடுத்த முடிவுகள், கொண்டு வந்த திட்டங்கள் இவை அடித்தளமாக அமைந்து இன்று நம்முடைய நாடு உலக அளவில் ஒரு தலை சிறந்த நாடாக விளங்கி வருகின்றது. நமக்கு தேவையான பொருட்களை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய தலைவர் தலைவர்கள் அனைவரும் இருப்பதை நாம் காண்கின்றோம். இன்று அந்த கனவு, நாம் நினைத்த எண்ணம் நிறைவேறி கொண்டு நிறைவேற்றப்பட்டு வருகின்றது, நிறைவேறி வருகின்றது. இன்று நாம் உலகில் ஒரு தலை சிறந்த நாடாக விளங்குகின்றோம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று சொல்லலாம். நம்மை நாம் காத்து கொள்ளுகின்ற அளவிற்கு, நம்மை நாம் மக்களை பாதுகாத்து கொள்ளுகின்ற அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கின்றோம். எந்த அச்சுறுத்தலுக்கும் பயமில்லாத நிலை, அச்சுறுத்தலை சந்திக்கக்கூடிய நிலையில் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய நாட்டுடைய வளர்ச்சி இன்று பெருமளவில் சிறந்து விளங்குவதை பார்க்கணும். பெரிய வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கின்றோம்.
நம்முடைய எண்ணமும் ஒவ்வொரு மாநிலமும் வளர்ந்து நம்முடைய நாடு ஒரு பெரிய வளர்ச்சியை காண வேண்டும் என்பதுதான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம் தலைவருடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் இன்று எப்படி இருக்கின்றது, எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி எவ்வாறு இருக்கின்றது என்பதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த ஆட்சி சொன்னது செய்கின்ற ஒரு ஆட்சி, திட்டங்களை அறிவித்து அதனை செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி. நீங்கள் நல்லா எண்ணி பாருங்கள், நான் சொன்ன திட்டத்தை நாம் நிறைவேற்றாமல் இருக்கின்றோமா? எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றி கொண்டு வருகின்றோம். எல்லா திட்டத்தையும் அறிவித்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொண்டு வருகின்றோம். குறிப்பாக நம்முடைய வயது முதிர்ந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவித்தொகையை மாதந்தோறும் சரியான நேரத்தில் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணி அறிவித்த அந்த உதவித்தொகை ஒவ்வொரு மாதமும் சரியான முறையில் நம்முடைய வயது முதிர்ந்தவர்களுக்கு சென்றடைகின்றது, உயர்த்தி கொடுக்கப்பட்டு வருகின்றது. பெண்களுக்கு, குடும்ப தலைவிக்கு, அரசு எந்த உதவியும் பெறாத ஒரு குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இப்போ சிவப்பு அட்டைக்கு வழங்கி கொண்டு வருகின்றோம். அதனை உயர்த்தி கொடுப்போம் என்று அறிவித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது மஞ்சள் அட்டைதாரர்களுக்கும் அந்த உதவித்தொகை கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றோம். அது விரைவிலேயே கொடுக்கப்படும். பெண் குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் வைப்பு நிதியாக வைக்கப்படும் உடனடியாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வைப்பு நிதி இப்பொழுது வைக்கப்பட்டு வருகின்றது. அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் பதினெட்டு வயதிற்கு மேல் அந்த உதவித்தொகை வட்டியோடு பெற்றுக்கொள்ளலாம். அந்த வைப்பு தொகையின் மூலமாக வட்டியெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு இரண்டு மூணு லட்சம் ரூபாய் கிடைக்கின்ற வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது. சிலிண்டர் மானியம் கொடுப்போம் என்று அறிவித்தும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இலவச அரிசி கொடுப்போம், இந்த அரசு வந்த பிறகு இலவச அரிசி கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம். இப்போ இலவச அரிசி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இலவச அரிசியோடு கோதுமை இரண்டு கிலோ கொடுக்கப்படும் என்று சொல்லினோம். அதுவும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பத்து விழுக்காடு நம்முடைய கல்லூரி மருத்துவக் கல்லூரியிடம் கொடுக்கப்படும் என்று சொன்னோம். அது இப்பொழுது கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது மருத்துவ நீட்டு தேர்வு அல்லாத மற்ற படிப்புகளுக்கும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பத்து சதவீத இடம் அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கணும். அது கொடுக்கப்படும். ஏன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளும் ஒரு நல்ல கல்வியை மருத்துவம் படிக்க வேண்டும், பொறியியல் கல்லூரி சென்று படிக்க வேண்டும். அந்த ஏழை குடும்பம் சார்ந்த பிள்ளைகள்லாம் அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள்லாம் அவ அவர்களும் அந்த கல்லூரி சென்று படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இப்படி எத்தனையோ திட்டங்களை அறிவிச்சிருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, எத்தனையோ திட்டங்கள். அத்தனை திட்டங்களையும் அறிவித்து செயல்படுத்தி வருகிறோம். இப்போ கூட பத்தாயிரம் விண்ணப்பங்கள், முதியோர் விண்ணப்பங்கள் வந்தது, கொடுக்கப்படாமல் இருந்தது. முன்பு இருபத்தி ஆறாயிரம் விண்ணப்பம் கொடுத்தோம். அந்த இடையில் இப்பொழுது பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றது. அந்த விண்ணப்பங்களும் அடுத்த மாதத்திலிருந்து அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். முதியோர் அடுத்த மாதத்திலிருந்து அவர்களுக்கு அந்த முதியோர் உதவித்தொகை வழங்குவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. அதே மாதிரி முன்பு உங்களுக்கு தியாக பெருமக்களுக்கு நாம் ஓய்வு உயர்த்தி அந்த பென்ஷன் உயர்த்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி கொடுக்கப்படும் என்று அறிவித்தோம். அது அந்த ஆணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்த மாதம் உங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும், பாஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போ இந்த அரசு சொன்னதை செய்கின்ற ஒரு அரசு. எப்பொழுதுமே நம்முடைய அரசானது புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். நல்ல மருத்துவ வசதி, நல்ல கல்வி, நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான திட்டங்கள், மீனவ சமுதாய மக்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள். விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்து கொடுப்போம்னு சொன்னோம். எத்தனையோ ஆண்டுகளாக கொடுக்கப்படாமல் இருந்தது. இந்த ஆண்டு நாம் அதனை கொடுத்திருக்கணும். ஏறக்குறைய ஒரு பதினோரு கோடி ரூபாய்க்கு மேலாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது அவர்களுக்கு கடன் தள்ளுபடி. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிள்ளைகள் எங்கே சென்று படித்தாலும் அவர்களுக்கு கல்வி கட்டணம் அரசு செலுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அரசு இப்பொழுது செலுத்துகின்றது. அவர் நன்றாக படிக்கின்ற வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. கல்வீடு கட்டுகின்ற திட்டத்தை விரிவுபடுத்தி இப்பொழுது அந்த உதவித்தொகை வழங்குகின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. கல்வீடு கட்டுகின்ற திட்டம் முதல்ல பெருந்தலைவர் காமராஜர் கல்வீடு கட்டு திட்டம் இருந்தது. அப்புறம் நம்முடைய மத்திய அரசு மூலமாக பாரத பிரதமர் அந்த திட்டம் கல்வீடு கட்டுகின்ற திட்டம் இருந்தது. அதற்கான இரண்டையும் இணைத்து உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது வீடு கட்டுவதற்கு. இப்பொழுது அதனை உயர்த்தி இப்போ அரசு அறிவித்து அதனை கொடுக்கின்றது. இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சுமார் எட்டு எட்டு லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதற்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதற்கு கொடுத்து கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்படி அரசானது அறிவித்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகின்றது. வீட்டு மனைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒருபடி மேலாக வீட்டு மனை கொடுக்க முடியாத இடங்களில் கல்வீடு கட்டி அவருக்கு அடுக்கு வீடு கட்டி கொடுக்கலாமா என்ற எண்ணம் கூட அரசுக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்படி ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் நம்முடைய அரசானது செயல்பட்டு வருகின்றது. அதன் மூலமாக நம்முடைய பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கின்றது. இப்போ ஒரு சிறிய மாநிலத்தில் மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ரூபா ஒரு தனிநபர் வருமானம் புதுச்சேரியில். புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு புதுச்சேரி வளர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவிற்கு வாங்கும் சக்தி நம்மிடம் அதிகரித்து இருக்கின்றது.
எந்த அளவிற்கு நம்முடைய வியாபாரங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் பார்ப்போமேயானால் நாம் ஒரு சிறந்த மாநிலமாக இப்பொழுது நாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து, சுதந்திர திருநாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக, தன்னலமற்ற போராட்டத்தின் வாயிலாக இந்த சுதந்திரத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆசையோடு மேலும் மேலும் இந்த ஆட்சி சிறப்பாக நடைபெறும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.